Hello friends, welcome to my kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான மிகவும் ஆரோக்கியமான எள்ளு லட்டு, எள்ளு உருண்டை. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக எல்லா குழந்தைங்களுமே ஜங்க் ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ஒரு 2-3 நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டே பொருள் தான் தேவை. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப்பு எள் எடுத்திருக்கோம், கருப்பு எள். எவ்வளோ எள் எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம். வெல்லம் வந்து நுணுக்கிட்டு எடுக்கணும். நம்ம கட்டி கட்டியாக எடுத்தோம்னா அந்த அளவு எடுக்கக்கூடாது. இது மாதிரி நுணுக்கிட்டு எடுத்தோம்னாக்கா ரெண்டு ஈக்குவல் அமௌண்ட் எடுக்கணும். அப்புறம் 2 ஏலக்காய் எடுத்திருக்கோம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எள்ளு சேர்த்துருக்கோம். எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது மாதிரி எள்ளு சவுண்டு வரும். அப்போ தான் நம்ம வறுத்துட்டோன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதை வந்து எள்ளை போடணும். இதில் எள்ளு வந்து ரொம்ப ஆறிடக்கூடாது. ஒரு இலை சூட்டில் போட்டால் தான் நமக்கு அந்த எண்ணெய் பதம் கிடைக்கும். அப்போ தான் வந்து நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். அது கூடவே நம்ம 2 ஏலக்காவையும் போட்டுக்கிறோம். இதை மொதல் ஒரு ரவுண்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இது கூட நம்ம கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வரணும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக எள்ளு லட்டு ரெடி ஆயிடுச்சு. எள்ளு உருண்டை. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்து உருண்டை பிடிச்சிக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கனாக்கா கெட்டு போயிடும். இதை வந்து நம்ம எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.